தேர்தல் பிரச்சாரத்திற்காக நரேந்திர மோடி பல்வேறு தவறான தகவல்களை இந்த நாட்டுக்கு தந்து வருகிறார். தனது பின்னணியின் அடிப்படையிலேயே தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பேசி வருகிறார் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். 2024 தேர்தலில் வெற்றி பெற்றால் காங்கிரஸ் அதை செய்துவிடும், இதை செய்துவிடும் என்று தனது கற்பனை மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு வாக்காளர்களை அச்சுறுத்த முயற்சிக்கிறார். தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று அவர் கூறுவதைப் போல காங்கிரஸ் ஒருவேளை செய்வதாக இருந்தால் அது காந்தி குடும்பத்தார் ஒப்புதல் இல்லாமல் நடக்காது. ஆக அத்தகைய காந்தி குடும்பத்தார் பின்னணி குறித்து இந்த தேச மக்கள் ஏதும் அறியாதவர்களா என்ன? இந்தியாவின் வளர்ச்சிக்காக ஜவஹர்லால் நேரு தனது 98% சொத்துக்களை, செல்வத்தை தானமாக அளித்தார். அன்றைய காலத்தில் அதன் மதிப்பு 196 கோடி. இன்று அதன் மதிப்பு 20,000 கோடிக்கும் அதிகமாக இருக்கும். மிக விலையுயர்ந்த மற்றும் சொகுசு மாளிகைகளாக கருதப்பட்ட ஆனந்த பவன் மற்றும் ஸ்வராஜ் பவன் போன்ற மாளிகைகளை விடுதலை போராட்டத்துக்காக அர்ப்பணித்தவர்கள் நேரு குடும்பத்தார். 1962 யுத்த காலத்தில் பல கோடி மதிப்புடைய தனது வம்சாவளி நகைகளை தேசத்துக்காக தானமாக வழங்கியவர் அன்னை இந்திரா காந்தி. மேலும் நேரு குடும்பத்தின் பல வீடுகள் பள்ளிகளாக, கல்லூரிகளாக, மருத்துவமனைகளாக மாற்றப்பட்டது. அனைத்திற்கும் மேலாக இந்த தேசத்துக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்கள் அன்னை இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும். ஆக காங்கிரஸை இன்றும் நேரு குடும்பத்தார்கள் தான் வழி நடத்துகிறார்கள் என்ற நிலையில் அந்த தியாக சீலர்களை தாண்டி மோடி கூறுவதைப் போல ஏதும் நடந்து விடுமா என்ன? ஏதும் அறியாதவர்களா இந்திய மக்கள்? கீழ்த்தரமாக பேசும் மோடியை பற்றி இந்திய மக்கள் நன்கு அறிவார்கள். ஆக தங்கள் பாரம்பரியத்தில் பாதிப்புடையோர் நேரு குடும்பத்தார் வழி நடத்தும் இன்றைய காங்கிரஸ் மீது எத்தனை அவதூறுகளை அள்ளி வீசினாலும் அத்தகையோரின் குள்ள நெறி தந்திர பேச்சுக்களை இந்திய மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். அவர்களுடைய பிறவி குணம் என்பது மாறாது என்பதையும் இந்த தேசத்து மக்கள் நன்கு அறிவார்கள். ஜெய் ஹிந்த்.